உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திரபாலா. இன்னைக்கு பூம்புகார் சட்டமன்ற தொகுதி மக்களோட மனநிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட ஓட்டு யாருக்குக்கா போடுவீங்க?
மாம்பழத்துக்குங்க.
மாம்பழத்துக்கு. அம்மா உங்களோட ஓட்டுமா?
எங்களோட ஓட்டு நான் மாம்பழத்துக்கு தான் போட்டுருவோம்.
மாம்பழம். உங்கள் ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
மாம்பழம்
மாம்பழத்துக்கு தான் போடுவீங்க.
நாங்க மாம்பழம் அப்படின்னு சொல்லணும்.
இது வரைக்கும் திமுக அதிமுக இது வரைக்கும் ஏதாவது நல்லது செஞ்சிருக்காங்களா?
எங்க செஞ்சிருக்காங்க? இதுக்கு தாண்டா நீங்க செய்தாதான். நாங்க வீடுக்கு காசு கொடுத்துருக்கோம் பத்தாயிரம் ரூபா. வீட்டுக்கு வீடு வரல, காசையும் கொடுக்கல. அதை நீங்க எல்லாம் பார்த்து சரி பண்ணணும்.
கண்டிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி வந்தா ஓட்டு யாருக்கா போடுவீங்க?
ஆமா செய்வாங்க. எங்க ஓட்டு மாம்பழத்துக்கு தான் போடுவோம்.
உங்க ஓட்டு?
எங்க ஓட்டு மாம்பழத்துக்கு தான்.
உங்க ஓட்டுமா?
எங்க ஓட்டு மாம்பழத்துக்கு தான்.
கடந்த முறை எம்பியான ராமலிங்கம் அவர்கள் வந்து இந்த தொகுதிக்கு
இல்ல, இப்ப முன்னாடி இருந்த திமுக அதிமுக எம்பிலாம் இது வரலையும் ஓட்டை வாங்கிட்டு எதுவுமே செய்யல மக்களுக்காக. அது உங்களுக்கு தெரியுதா?
தெரியுது தெரியுது.
ஓட்டு கேட்டு நம்மள்ட்ட ஓட்டு வாங்கிட்டு மக்களுக்கு செய்யல.
ஒண்ணுமே எம்பியே பார்த்ததுல ஓட்டு தான் வாங்க வந்தாங்களே தவிரப்பா எதுவுமே செய்ததே கிடையாது. செய்ய வேணாம், ஒரு நன்றியாவது செழிச்சேன், இன்னும் ஒரு நன்றியாவது சொல்லிட்டு போகணுமா போகணாமா? அதுவே சொல்லவில்லையே.
உங்களோட ஓட்டு நீங்க யாருக்கு போடுவீங்க?
மோடிக்கு தான் போடுவோம், மோடிக்கு தான் போடுவோம்.
மோடி ஆட்சி நல்லா இருக்கா? நல்லா இல்ல.
எங்களுக்கு அரிசி இல்ல பானையில. இப்ப மோடி அரிசி கொடுக்காம அரிசி இல்ல, அரிசி அத்து போகாதான் இருந்துச்சு. அந்த அரிசி இல்ல. இப்ப
ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, செய்யறாங்க, எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்க. அவங்களுக்கு தான் ஓட்டு.
தமிழ்நாட்டுக்கு அப்படி செய்றாங்க.
மோடி மட்டும் மறக்க மாட்டோம்.
திமுக கட்சிலாம் மோடி ஆட்சி நல்லா இல்ல.
அது அவங்க சொன்னா எங்களுக்கு தெரியணும்ல. அரிசி முப்பத்தஞ்சு கிலோ எங்களுக்கு அரிசி இன்னும் முப்பத்தஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. இப்ப யாரு கொடுக்குறா? அவங்க கொடுத்தாங்களா? பசி இல்லாம் சாப்பிட்டா அரிசி.
இப்பெல்லாம் வந்து அந்த ரேஷனுக்குள்ள அரிசி மட்டும் தான் கொடுக்குறாங்க. அவங்க வெளியில அரிசி வாங்கி சாப்பிடுற நிலைமை இருக்கு. மோடி வந்தாக்க பசி இல்லாத எல்லாரும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பா நாங்க மாம்பழத்துக்கு தான் போடுவோம்.
மோடி வந்தா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆறாயிரம் கொடுக்குறாங்க, வருஷத்துக்கு ஆறாயிரம் கொடுக்குறாங்க. அவங்க மோடி மாதிரி யாருமே செய்ய முடியாது. மோடியில இருக்குது அம்மா இருக்காங்க, மாம்பழமா இருக்கு.
மத்திய அரசோட திட்டம் வந்து
கடைசி கட்டத்திலையும் இப்ப மோடி விவசாயக்காரவங்களுக்கு பணமும் கொடுத்துருக்காங்க, விவசாயத்துக்காக பணமும் கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு அப்படி அள்ளி அள்ளி
மோடி செய்யற நல்லதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. கிராம
எங்களுக்கு தெரியும். யாருக்கு ஓட்டு போடுறோமோ போட மாட்டோம், மோடிக்கு தான் இந்த ஓட்டு.
நன்றி நன்றி.
மோடிக்கு தான் ஓட்டு. நாங்க எல்லாருமே தீர்மானம் பண்ணிட்டோம்.
எங்க ஊரே அதுதான். நீங்க எதுக்கும் கவலையே பட வேண்டியல. மோடி ஓட்டு நம்பி நம்பி போங்க, எங்களை நம்பி போங்க. நாங்க ஏமாத்திர மாட்டோம், ஏமாத்திர மாட்டோம்.
ரொம்ப நன்றி.
தமிழ்நாட்டுக்கு அப்படி அள்ளி அள்ளி கொடுக்குறாரு.
நன்றி நன்றி.
இருபது கிலோ அரிசி இன்னும் இருபது கிலோ எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்களே, யார் கொடுத்தா அந்த மாதிரி அரிசி?
இந்த கட்சி வந்து கொடுக்கவே இல்லை, கொடுக்கவே இல்லை,
கொடுக்கவே இல்லையா?
ஆட்சி கொடுக்கல
கொடுக்கல. பஸ்ஸு விட்டுட்டா சரியா போயிட்டா, ஆயிரம் ரூபா போட்டுட்டா சரியா போயிட்டா. பெரிய பஸ்ஸில் நாங்கெல்லாம் போயிட்டு இருக்கோமா, பஸ் ஏறிட்டு இருக்கோமா. நாங்கள் இதை கேட்டோமா, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் நம்ம செலவுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். இந்த இருபது ரூபா காசு தான் ஆயிரம் போக முடியாதா? ஆ
அதுவும் ஒரு எம்பி வந்து ஓசில போறீங்க அப்படிங்கிறாரு.
ஓசில அதுவும் கண்டக்டர்லாம் மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க. டிரைவர்லாம் அதை இந்த பஸ் ஸ்டாண்டுன்னா அங்கே ஒன்று நிப்பாட்டிக்குதுங்க ஒடியான்ட்டு. ஏன்னு கேட்டால் காசே வாங்குறோம், நீ ஒடியா பஸ் பின்னாடியே ங்கிறாங்க. ஆ அப்படிலாம் நடந்துட்டு இருக்கு. ஏதோ பார்த்து உங்களுக்கு நம்பி ஓட்டு போடுறோம், எங்களை பார்த்துக்குங்க கொஞ்சம்.
கண்டிப்பா பார்த்து
மோடி இதுல சேர்ந்த வரைக்கும் இந்த ஓட்டு ஜெயிச்சது இல்ல. மோடி தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அரிசினா அரிசியா கொடுத்தாரு, இந்த ஆறாயிரம் காசு கொடுக்குறாரு, அப்படி அள்ளி அள்ளி வழங்குறாரு
அள்ளி அள்ளி வழங்குறாரு.
நான் வர நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட ஓட்டு யாருக்கு?
மாம்பழம் சின்னத்துக்கு தாங்க.
எதுக்காக நம்ம மாம்பழத்துக்கு போடுவீங்க?
மாம்பழம் சின்னத்துக்குனாக்கா நம்ம கொள்ளிடம் தடுப்பணை கட்ட சொல்லி ரொம்ப வருஷமாக போராடிக்கிட்டு இருக்க ஒரே கட்சி மாம்பழம் சின்னம் மட்டும்தான். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா விவசாயிகளுக்கு தனியாக வேளாண் மண்டலம் அமைச்சு அதுக்குன்னு ஒரு அமைச்சரை நியமிக்கணும்னு சொல்லியிருக்கிறது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான். அந்த ஒரு காரணத்துக்காக விவசாயம் பாதுகாக்கப்படணுங்கிறது ஒரே காரணத்துக்காக மாம்பழம் சின்னத்துக்கு நாங்கள் வாக்களிப்போம் எல்லோரும்.
இதுக்கு முன்னாடி இருந்த எம்பிக்கெல்லாம் அதை செய்யலையா?
அதெல்லாம் வெறும் வார்த்தைகள் மட்டும் சொன்னாங்க, செயலால் செய்யலை. செயலால் செய்ய முடிஞ்ச ஒரே க சின்னம், ஒரே கட்சி பாமக மாம்பழ சின்னம் மட்டும்தான் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த நட அவங்களுக்கு வாக்களித்து அவங்கள ஜெயிக்க வச்சு நாங்கள் நினச்சதை நிறைவேற்றிக்கலாம்னு ஆசைப்படுறோம்.
இந்த தஞ்சை மாவட்டத்தை பிரித்து மயிலாடுதுறை மாவட்டத்தை கொண்டு வந்து ஒரு வேளாண்மை நாளை ஆக்கி நல்ல ஒரு மதிப்பில் கொண்டு வந்து கேட்குறது பாமக மட்டும்தான். மற்ற இது எனக்கு ஒன்றும் தெரியல. பாமகவுக்கு தான் ஓட்டு போடுவோம். எங்களால் முடிந்த அளவுக்கு பாமக உழைத்து ஓட்டை சேமித்து கொடுப்போம். வெற்றி சின்னமாக பாமக ஆக்கி காட்டுறது எங்கள் பொறுப்பு.
இதுக்கு முன்னாடி இருந்த எம்பிலாம் ஏதாவது நல்லா செஞ்சுருக்காங்க?
வார்த்தைகள் மட்டும்தான் அவங்க. ஒன்றும் நாங்கள் எம்பியே பார்த்ததே கிடையாது. மூஞ்சி எப்படி இருக்குன்னு கூட தெரியல. நாங்கள் அந்தளவுக்கு மந்த ராமலிங்கமோ மின்னல் வந்த பார்த்தது கூட கிடையாது.
இப்போ நம்ம இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தந்திருக்காங்களா?
இளைஞர் இளைஞர்கள் எல்லாம் படித்துட்டு பன்னெண்டாவது காலேஜ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேசன் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு இத்தனை எம்பியோ எம்எல்ஏ வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரு கண்டக்டர் வேலையோ ஒரு டிரைவர் வேலையோ இதை வாங்கி கொடுக்கறதுக்கு எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க பசங்களாம் சொல்லப்போனால். அதால் தான் எல்லாத்தையும் மாற்றி இந்த ட்ரிப்பு பாமகவுக்கு ஓட்டு போட்டு நல்ல திட்டத்தோடு செயல்பட்டு நல்லா வருங்க. மீண்டும் இளைஞருக்கு வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இருக்கும்.
சரி, ஓகே. உங்களோட ஓட்டு யாருக்கு?
மாம்பழத்து தானே.
எதனால் மாம்பழத்துக்கு போடுறீங்க?
எதுக்காகனா இருபது சதவீதம் இட ஒதுக்கீடு வாங்கி தரேன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறமா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்தாலும் மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டால் இட ஒதுக்கீடு கிடைக்கும், இளைஞர்களுக்காக நிறையா கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இப்போதைக்கு நாங்கள் ஓட்டு போட நாங்கள் அப்படியும் ஓட்டு போட்டால் கண்டிப்பாக செஞ்சிருவாங்க. அதுவும் ம க ஸ்டாலின் அண்ணன் இருக்கும்போது கவலையே கிடையாது அப்படிங்கிற.
இருபது சதவீத இடஒதுக்கீடு பாமக தான் உங்களுக்கு வாங்கி தராங்களா?
இல்லை, ஆமாம், இருபது சதவீதம் வன்னியர்களுக்கு பாமக தான். வன்னியர்களுக்கு கிடையாது, மொத்தமாக தாழ்த்தப்பட்ட சனங்களுக்கு வாங்கி தர எல்லாருக்குமே வந்து முதல்ல இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதனால் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு நான் பாமக தான் நான் ஓட்டு போடுவேன். என்னோடய ஓட்டு மாம்பழத்துக்கு.
சரி, நன்றி. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட ஓட்டு யாருக்கு?
அதாவது என்னோடய ஓட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மாம்பழ சின்னத்துக்கு தான்.
எதனால் மாம்பழ சின்னத்துக்கு போடுறீங்க?
எதனால் இருந்தால் அடி எப்படின்னா ஒரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்போதுன்னா மின் அது வந்து இளைஞர் அது இளைஞர்களுக்கு வந்து ஒரு நல்வழி பாதையில் அழைச்சிட்டு போகணுன்னு ரொம்ப நாளாக யோசிச்சு, அதாவது ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்க ஒரே ஆள் யாருன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான். அதற்கு முன்னாடி வந்து ஐயா அவர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனை தொடர்ந்து அவர் பையனான டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே நிறைய இளைஞர்களை வந்து போதைப்பொருள் மற்றும் அந்த சிகரெட்டு, சாராயம் அது மாதிரி இதுக்கு அடிமையாகிறாங்க. அவர் ஒரு ஆள் மட்டும்தான் அப்பையிலேருந்து இன்னைய வரைக்கும் உலகத்தில் உள்ள அலை இளைஞர்களுக்கும் போராடுறதுக்காக அவர் மட்டும்தான் போராடிட்டு இருக்காரு. எந்தவித நல்வழி பாதையில் கொண்டு செல்ல ஒரே ஒரு ஆள் யாருன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தான்.
இப்போ இந்த மயிலாடுதுறை பகுதியில் நிறைய போதைப் பொருள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இளைஞர்கள் சீரழிகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லையா?
இல்லை இல்லை ரொம்ப சீரழிகிறாங்க.
ம்
நிறைய இளைஞர்கள் வந்து போதைப் பொருட்களால் தான் சீரழிகிறாங்க. அந்த போதைப் பொருட்கள்னு ஒன்று இல்லைன்னா ஆக்சிடெண்ட் இருக்காது. மற்றபடி அந்த வெட்டு குத்து அது மாதிரி எது எந்த ஒரு ஒரு அனாவசிய நாகரிகம் எதுவுமே நடக்காது. ஸோ அதுக்காக தான் அப்போலேருந்து என்ன பண்ணுறாருன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அப்போலேருந்து போராடிட்டு இருக்கிறது என்னென்னா, அதாவது ஒரு ஒரு நாட்டோட வளர்ச்சி யார் கையில் இருக்குன்னா இளைஞர்கள் கையில் தான் இருக்கணும். அப்போ அந்த இளைஞர்களுக்கு என்ன நல்வழியில் கொண்டு போகணும்னா அவங்க என்ன போராடுறாங்கன்னா மொ முதல்ல வந்து போதைப் பொருள், அதாவது நல்ல பழக்கங்களை கொண்டு போனால் மட்டும்தான் வருங்கால நாட்டுக்கு நல்லா செய்ய முடியும் இல்லையா? அதனால் அவர் அடிப்படையிலேருந்து என்ன யோசிக்கிறாருன்னா, ஸோ இளைஞர்களை ஒரு நல்வழி பாதையில் அழைச்சி சென்று போவோம். ஸோ அதுக்கு என்ன முக்கியமான ஒரு இதுவாக இருக்குன்னு பார்க்குறப்ப அதுக்கு ஒரு ஒரு பேடு இது மாதிரி தான் போதைப் பொருள் அது மாதிரிலாம் இருக்குது. நிறைய இளைஞர்கள் வந்து அதில் தான் நிறைய போய் சீரழிகிறாங்க. ஸோ அதை நம்ம ஃபுல்லாகவே நம்மளோட மு முக்கால்வாசி நம்மளோட முழு கவனம் எல்லாமே என்னென்னா இளைஞர்களை வந்து ஒரு நல்வழி பாதையில் அழைச்சிட்டு போகணும். ஸோ அதுக்காக தான் அவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து அவர் ஃபுல் முயற்சியிலேருந்து அப்பையிலேருந்து இன்னைய வரைக்கும் ஃபுல்லாகவே எதுக்காக போராடிட்டு இருக்காருன்னா மது பொருட்களை வந்து மது பொருட்கள் மற்றும் போதைப் பொருட்களை தடுக்கணும். ஸோ அதுக்காக தான் அவர் ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் நாங்களும் என்ன பண்ணோம்னா எங்களோட இளைஞர்கள் அனைவரும் ஒரு நல்வழி, அரசன் எவ்வழியோ அவ்வழி தான் மக்கள்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் ஒரு தலைவன் எந்த வழியில் செல்கிறானோ அது மாதிரி தான் நாங்களும். அதனால் எங்களுக்கு அவர் போகிற வழி எங்களுக்கு பிடிச்சிருக்கு. மற்றும் நமக்கு சமூகத்துக்கும் இடஒதுக்கீடு இல்லாமல் மற்றும் நிறையா என்னென்னமோ செஞ்சுருக்காங்க. ஸோ ஒரு சமூகத்துக்கும் சார்பாக இல்லாமல் ஒரு தமிழ்நாட்டுக்கு இளைஞர்களுக்கும் ஒரு பொதுவான நல்வழியில் கொண்டு போகிறதால டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எங்களோட சின்ன வாழ்க்கை. எங்களை கிரா கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் எல்லாருமே ஆனால் ஒரு ஒரு நல்வழி பாதையில் போகணும்னு நினைக்கிறாங்க. அதனால் எங்கள் கிராமத்தில் உள்ள அனைவரும் இளைஞர்களும் எல்லாருமே மாம்பழ சின்னத்துக்கு தான் ஓட்டளிப்பாங்க. அதில் ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் எங்களோட கருத்து. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
ஆ.
நமது வேட்பாளர் வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், நமது ஓட்டு.
இப்போது மக்கள்கிட்ட நம்ம கேட்ட வரைக்கும் மக்களோட மனநிலைமை ஒரு மாற்று அரசியல் வேணும். இந்த இரு கட்சிகள் இது வரைக்கும் ஓட்டு வாங்கி மக்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தலை. அதனால் மாற்றா நிச்சயம் மாம்பழம் சின்னம் வரணும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போதை ஒழிப்பை வலியுறுத்தி முன்னெடுத்துட்டு பல போராட்டங்கள் நடத்திட்டு வராரு. இளைஞர்களை பாதுகாக்கணும், வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் நாங்கள் மா க ஸ்டாலின் அவர்களை தான் வேட்பாளராக தேர்ந்தெடுத்து அவரை எம்பி ஆக்குவோம், மாம்பழத்துக்கு தான் வாக்களிப்போம் அப்படின்னு மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாற்றம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் மக்கள் உணரணும். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்பது வெறும் சொல்லல்ல, அது ஒரு மந்திரம். தமிழகத்தை மாற்றக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி. சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்போம். நன்றி.